இது ஒரு பார்சல் ஓப்பனிங் வீடியோ. என்னன்னாக்கா மீஷோலேருந்து வந்த பார்சல். இது என்னன்னா, மேடையில் நம்ம வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சோம்னாக்கா மேடையெல்லாம் ஈரமாயிடுது இல்லையா? மேடையில் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், இல்லை நம்ம அதை தொடச்சிக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இல்லாமல் இந்த பேஸ்கெட் வாங்கிட்டோம்னா, இந்த ட்ரைனிங் பேஸ்கெட் அப்படின்றது என்னென்னா, நம்ம பாத்திரம்லாம் கழுவி இதில் வச்சிட்டோம்னா இதுக்கு அடியில் ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரேயில் இந்த பேஸ்கெட்டை தூக்கி வச்சிடணும். நம்ம பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த ட்ரேயில் வடிஞ்சு வெளியில் வந்து ஊற்றிடும். அது மாதிரி வச்சுருக்குறாங்க. இதில் வந்து ஸ்பூன்ஸ் போடுறதுக்குன்னு ஒரு சின்ன குட்டி கூடை மாதிரி கொடுத்துருக்காங்க மாட்டி வைக்கிறதுக்கு. இந்த ஸ்லோப்பை வந்து நம்ம வந்து இதை பார்த்து சிங்கை பார்த்து வச்சிட்டோம்னாக்கா அந்த சிங்க்குள்ளே வந்து எல்லா தண்ணியும் அந்த ட்ரைன் ஆகிற தண்ணியெல்லாம் வந்து ஊற்றிடும். பிளாஸ்டிக் ஓகே குவாலிட்டி தான், ரொம்ப மட்டமான குவாலிட்டியெல்லாம் இல்லை, நல்லாயிருக்கு. இது ஜஸ்ட் 250 ரூபா தான். ப்ரீபெய்டுனா இன்னும் ஒரு 10-20 குறையலாம் காசு. எதுவுமே நான் வந்து விளம்பரத்துக்காகவோ இது வந்து பெய்டு ப்ரமோஷனோ கிடையாது. நான் வந்து வாங்கியிருக்கேன், நல்லா இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ். நன்றி, வணக்கம்.